ஆறுமுகத்தழகா முருகா ஆனந்தவேல் முருகா.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் KOVAI KATTUERUMBU, கோவையிலிருந்து அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் வளாகத்திலிருந்து இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்த ஆண்டின் முதல் வீடியோ இது. இதோ நமது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். வள்ளிக்கும் தெய்வயானைக்கும் நடக்கும் சண்டையை ஒரு பக்தர் பாடலாக பாடி அசத்தினார். அந்த பாடல் வரிகள் இதோ உங்களுக்காக. கேட்டு மகிழுங்கள் ஆன்மீக அன்பர்களே. உங்கள் பேர் ஆதரவும் என்றும் எங்களுக்கு தேவை. இதோ வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா என்ற கோஷத்துடன்.
மாடப்புறாவே மணிப்புறாவே என் கோவில் புறாவே குமரேசரே கண்டீரோ, இடும்ப உதற விட்டு இருளோங்கி காக்க விட்டே, அந்த வராத வைகையிலே வரவேணும் இது சமயம். எட்டு மலைக்கு அந்த பக்கம் அஞ்சு பையா எடுத்து வச்சா செண்பகப்போ, நீ வராமல் பூசை கொள்ள வடபழனி வேலவர்க்கே. வள்ளிக்கும் தெய்வானைக்கும் மயில விடி சண்டையுண்டே, அந்த வள்ளி மேல் குற்றமில்ல மயில வீடு தெய்வான. வள்ளிக்கும் தெம்புறமா இருபுறமும் பொன்னேரி, அந்த பொன்னேரி மேலேறி வராண்டி உங்கனவன் துணை கூட்டி, மலைக்கு மலை அழகா அந்த மலை பழனி மலை, அந்த பழனி மலை விட்டிறங்கி என் பக்தர்களை காணும் ஐயா.
வற்றாத பொய்கை வளநாடு என்று மலை மேல் அமர்ந்த குமரா, குற்றார்கள் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே. தாடை தந்து அடியேனையானோ முருகேசர் என்றொரு அரசே, தாரமாக மயில் மீதில் ஏறி வரவேணோ எந்த அருகே. ஆளாலும் உண்டோ மகனாகி வந்து அடியார் தமக்கு உதவி, ஆளூரலுண்டு கனிவாய் திறந்து மறைவே. குருநாத சாமி குலமாதநாத குமரேசர் என்றொரு அரசே, மறவாமல் வெற்றி மயில் மீதில் ஏறி வரவேண்டும் எந்தன் அருகே திருவாசல் தோறும் அருள்வேதமோத சிவனஞ்செடுத்த மரவே முருகேசரென்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா அனுதினம் உன்னை நம்பினேனையா அருள் புரிவாயா அப்பா. அரகரா முருகா அருமுகா சரணம் ஐயனே சுப்பிரமணியனே. அரகரா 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 அரகரா.
முருகனுக்கே, பழனிமலை ஆண்டவனுக்கே, தண்டாயுதபாணிக்கே, மருதமலை மருதாசலமூர்த்திக்கே, ஸ்ரீகிரி ஆண்டவனுக்கே.
அரோகரா. அரோகரா.
அரகரா அரகரா.
மணி ஊற்றம் வந்தவருக்கெல்லாம் அருள் தந்திரை பால முருகனை போற்றியோம்.